பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 24வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதின முதலாம் நிருபம் 6ஆம் அதிகாரம் வசனங்கள் 5 முதல் 11 வரை. கெட்ட சிந்தையுள்ளவர்களும் சத்தியம் இல்லாதவர்களும் தேவ பக்தியை ஆதாய தொழிலென்று எண்ணுகிறவர்களும் ஆயிருக்கிற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களும் பிறக்கும். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு. போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதுமென்றிருக்க கடவும். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷருக்கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிக்கேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு என்பதே கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையாய் நீர் எங்களோடு பேசின உம்முடைய மகத்துவமான வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது எங்களுக்கு நித்தியமான சமாதானம் சந்தோஷம் உண்டு. ஆமீன். என் ஆவியானவரே, இந்த உலகத்தில் நாங்கள் பிறக்கும் பொழுது ஒன்றையும் நாங்கள் கொண்டு வரவில்லப்பா. நிர்வாணியாய் வந்தோம், நிர்வாணியாய் நாங்கள் மரிக்கிறோம் ஆண்டவரே. ஆமீன். இயேசு சுவாமி, இந்த பூமியில நாங்கள் வாழ்கிற நாட்கள் எல்லாம் எதன் மீது ஆசை பற்றோ இராதபடி எங்களை காத்துக்கொள்ளுங்க. நீங்க கொடுத்திருக்கிற பரலோக திட்டத்தை நிறைவேற்றத்தக்கதான வாஞ்சையும் வைராக்கியமும் எங்களுக்கு உண்டாவதாக. தேவாதி தேவன் இறங்கியருளுவீராக. இந்த ஆத்துமா உம்மிடத்திலிருந்து இந்த பூமிக்கு வந்ததப்பா. திரும்பவும் உம்மிடத்தில் வருவதற்கு எல்லா தகுதியும் சுத்திகரிப்பும் பரிசுத்தமும் பெற்றுக்கொண்டு உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றினவர்களாய் உம்முடைய சமூகத்துக்கு வர கர்த்தர் அருள் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். தேவனுக்கு எதெல்லாம் பிரியமில்லையோ அதெல்லாம் விட்டு விலகி இருக்க கர்த்தர் அருள் செய்வீராக. தேவாதி தேவன் எங்களுக்கு இரக்கம் பாராட்டுங்கப்பா. உமக்கு நன்றி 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 என் ஆவியானவரே. உங்க சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட எங்கள் ஒவ்வொருவரையும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். குடும்பம் குடும்பமாக கர்த்தருடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. கணவன் மனைவி பிள்ளைகள் என்று கர்த்தர் வேலை அடைங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஆமீன் என் ஆண்டவரே.
ஃபாஸ்டாக இயங்குற இந்த காலத்தில் ஆபத்துகளும் மோசங்களும் நிறைந்திருக்கிற இந்த உலகத்தில் எங்கள் ஒவ்வொருவரோடு உம்முடைய சமூகம் இருக்கும் பொழுது எங்களுக்கு பாதுகாப்பு உண்டப்பா. தகப்பனை, உமக்கு பயந்து ஜீவிக்கிற பிள்ளைகளை நீர் வேலி அடைத்து பாதுகாக்கிறீர். உமக்கு விரோதமான பாவங்கள் செய்யாத பிள்ளைகளை நீர் பாதுகாத்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. தகப்பனே, இவ்வேளையில் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். உம்முடைய நன்மைகள் கிருபைகளை எங்களை பெற்றுக்கொள்ள எங்களை தகுதிப்படுத்தி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்க. உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாவதாக. தேவரீருடைய கட்டளைகளை அனுதினமும் வாசித்து அதன்படியே நாங்கள் நடக்க உம்முடைய பரிசுத்தாவியானவர் வல்லமை எங்கள் ஒவ்வொரு மீதும் ஊற்றப்பட வேண்டும். இந்த கடைசி நாட்களிலே மனுஷர்களாக எங்கள் மீது நீர் இறங்குவீராக. எங்கள் ஒவ்வொருடைய மீறுதல் குறை குற்றங்களை மன்னித்து இயேசுவின் இரத்தத்தினாலே எங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி எங்களை தூய்மைப்படுத்துங்க. உம்முடைய திட்டங்களை அறிந்து செயல்பட கிருபை தாங்க. ஆவியானவரே, எங்களுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் ஆண்டவரை இருக்கிறதுக்கான இடத்தை நீங்க கொடுத்திருக்கீங்க. உமக்கு நன்றி. போதும் என்ற மனதை கொடுங்க தகப்பனே. அதிகமாய் இச்சையாதபடி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. உம்மை பற்றுகிற அந்த வாஞ்சை உண்டாகட்டும். உம்மை அறிகிற அந்த ஞானத்தில் விருத்தி அடையட்டும் ஏசப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம். இவ்வேளையிலே உம்முடைய பரிசுத்தவான்கள், உம்முடைய ஊழியக்காரர்கள், உம்முடைய ஊழியக்காரிகள், வேத ஆசிரியர்கள், தீர்க்கதரிசிகள் என்று தெய்வ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். விசுவாச பிள்ளைகளை தெய்வ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. விசேஷித்த பாதுகாப்பவர்களுக்கு உண்டாவதாக. செல்லுகிற இடமெல்லாம் ஆத்ம ஆதாயம் உண்டாவதாக. கட்டுகள் அறுக்கப்படட்டும் என் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை விடுவித்தருள வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. தேவ ஆவியானவர் இறங்குவீராக, இறங்குவீராக தகப்பனே. ஆமீன். ஒவ்வொரு குடும்பத்தையும் சீரழித்துக் கொண்டிருக்கிற அந்தகார கிரியைகளை இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் நாங்கள் கட்டி ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. ஹல்லேலூயா. விடுதலையை கொடுப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தை ஒவ்வொரு உள்ளத்திலும் அருள் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. பரிசுத்தராய் மாற்றுகிற மகா கிருபைக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகள் சந்திக்கப்படுவதாக. வருகிற நாட்களில் பிள்ளைகளுக்கான ஃபீஸ் கட்ட வேண்டிய தேவைகள் சந்திக்கப்படுவதாக. உடல் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் தேவன் கட்டளையிடுவீராக. பரலோக திட்டத்தை செய்து முடிக்க கர்த்தர் அருள் செய்வீராக. உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீர் கூட இரும், நீர் ஆலோசனை கொடுத்து வழி நடத்துங்க. ஆமீன் அப்பா. உம்முடைய பலத்த கரத்துக்கள் ஒப்பு கொடுக்கிறோம். தடைகள் எல்லாம் உடைக்கப்பட்டு ஏற்ற வேளையிலே உம்முடைய பிள்ளைகள் சுதந்திரிக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள அனுகிரகம் புரியும். எல்லாம் வல்ல மீட்பெரும் இரட்சகரும் ஆகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.